சர்வதேச yoga தினத்தையொட்டி சென்னை INS அடையாறில் முப்படை மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், தேசிய மாணவர் படையினர் இணைந்து யோகாசனங்களை மேற்கொண்டனர். இதுகுறித்த செய்தியாளர் நாகராஜன் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இன்றைய தினம் ஜூன் 21 சர்வதேச yoga தினமானது செலிப்ரேட் பண்ணப்பட்டு வருது.
दोनों हाथों का सहारा लेते हुए उठकर बैठ जाए।
ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் இது 11வது சர்வதேச yoga தினம் இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுறது. பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதிலிருந்தே இந்த சர்வதேச yoga தினத்தை வந்து ஒவ்வொரு ஆண்டுமே செலிப்ரேட் பண்ணும்.
दोनों साइड
அனைத்து இடங்களையும் கவர்மெண்ட் அண்ட் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லையும் சரி, ப்ரைவேட் செக்டார்ஸ்லையும் சரி, பள்ளிகள், கல்லூரிகள், ஒர்க்கிங் பிளேஸ் எல்லா இடத்துலையுமே வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
अब अर्ध पद्मासन।
அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இப்போ நாம் இருக்கிறது சென்னை INS Adyar, அதாவது இந்திய கடற்படைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த இடம்.
राइट लेग को इस तरीके से, मुझे ये अच्छा लगता है इसलिए आप पूरा भी कर सकते हैं, दोनों पैरों को रख सकते हैं।
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியினுடைய கடற்படையினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கக்கூடிய இடம்.
I am comfortable in this.
இன்றைக்கி பார்க்குறப்ப இந்த இடத்துல கிட்டத்தட்ட இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை, அதே போல் இந்திய இராணுவம் இணைந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை, அதே போல் தேசிய மாணவர் அணி உள்ளிட்ட பலரும் வந்து கிட்டத்தட்ட 500 பேர் வந்து இந்த yoga பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
Okay, अब हम कपालभाति करेंगे। बहुत से लोग करते होंगे, कितने लोग करते हैं? सांस को लेना है तो पेट आगे आएगा, तो सांस छोड़ते समय से पेट को इस तरीके से अंदर लेके,
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடியவர் பார்க்குறப்ப தென்னிந்திய பகுதிகளுக்கான இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் பிரார். அதே போல் பார்க்குறப்ப புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடுக்குரிய அந்த கடற்படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய ரியர் அட்மிரல் சதீஷ் செனாய் உள்ளிட்டோர் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க.
समझ में आया सबको? और ये आंखें बंद करके करना है। अगर ये आप रोज करेंगे 30 से 40 राउंड तो आप के चेहरे पे एक ग्लो आएगा और उम्र थोड़ी कम लगने लगेगी कुछ सालों के बाद।
ஆர்ட் ஆஃப் லிவிங் ரவிசங்கர் ஜியினுடைய அவருடைய சிஷ்யர்கள் வந்து இந்த இடத்துல இந்த yoga வை வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்திய இராணுவ படை, இந்திய கடற்படை மற்றும் இந்திய விமானப்படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை உள்ளிட்ட பலருக்கும் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு அவங்க பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க.
आंखें बंद, फर्स्ट राउंड
கிட்டத்தட்ட 11வது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயுஷ் மினிஸ்ட்ரியின் சார்பாக இந்த yoga டே வந்து செலிப்ரேட் பண்ணப்பட்டு வரக்கூடிய நிலையில் எல்லா இடங்கள்லையுமே வந்து தினசரி yoga வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணணும், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய விழிப்புணர்வு உள்ளிட்டவெல்லாம் வலியுறுத்தி இந்த yoga வந்து பயிற்சியானது இந்திய இராணுவத்தில் இருக்கவங்களும், கடற்படையில் இருக்கவங்களும், விமானப்படையில் இருக்கவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
and relax.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 500 பேருக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த yoga பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
एक राउंड में 8 से 10 सांसें लेनी है छोड़नी,
தொடர்ந்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தினசரி இந்த பயிற்சி அப்படிங்கிறது தினசரி இருக்கணும்.
आंखें बंद रखना है।
ஏதாவது ஒரு நாள் மட்டும் இந்த ஸ்பெஷல் ஒகேஷன்ஸில் மட்டும் இருக்கக்கூடாதுன்றதை வலியுறுத்தக்கூடிய விதத்தில் இந்த yoga நிகழ்ச்சி, yoga பயிற்சி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறது.
सेकेंड राउंड,
அதனால் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக 11வது வருஷம் வரைக்கும் வந்திருக்கிறது. இன்னும் மேலும் தொடரணும். அதே போல் ஒவ்வொரு வருடமும் இந்த நாள் மட்டும் இல்லாமல் அனைவருமே தொடர்ந்து பயிற்சியை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு இங்கே வலியுறுத்தப்பட்டு விழிப்புணர்வானது ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் செய்தியாளர் நாகராஜன், TamilJanam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து. தினம் ஜூன் 21 சர்வதேச yoga தினமானது செலிப்ரேட் பண்ணப்பட்டு வருது.
हाथों का सहारा लेते हुए उठकर बैठ जाए।
ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் இது 11வது சர்வதேச yoga தினம் இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுறது. பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதிலிருந்தே இந்த சர்வதேச yoga தினத்தை வந்து ஒவ்வொரு ஆண்டுமே செலிப்ரேட் பண்ணும்.
दोनों साइड
அனைத்து இடங்களையும் கவர்மெண்ட் அண்ட் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லையும் சரி, ப்ரைவேட் செக்டார்ஸ்லையும் சரி, பள்ளிகள், கல்லூரிகள், ஒர்க்கிங் பிளேஸ் எல்லா இடத்துலையுமே வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
अब अर्ध पद्मासन।
அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இப்போ நாம் இருக்கிறது சென்னை INS Adyar, அதாவது இந்திய கடற்படைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த இடம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியினுடைய கடற்படையினுடைய ஹெட் quarters இருக்கக்கூடிய இடம்.
राइट लेग को इस तरीके से, मुझे ये अच्छा लगता है, इसलिए आप पूरा भी कर सकते हैं, दोनों पैरों को रख सकते हैं। तो I am comfortable in this.
இன்றைக்கி பார்க்குறப்ப இந்த இடத்துல கிட்டத்தட்ட இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை, அதே போல் இந்திய இராணுவம் இணைந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை, அதே போல் தேசிய மாணவர் அணி உள்ளிட்ட பலரும் வந்து கிட்டத்தட்ட 500 பேர் வந்து இந்த yoga பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
Okay, अब हम कपालभाति करेंगे। बहुत से लोग करते होंगे, कितने लोग करते हैं? सांस को लेना है तो पेट आगे आएगा, तो सांस छोड़ते समय से पेट को इस तरीके से अंदर लेके
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடியவர் பார்க்குறப்ப தென்னிந்திய பகுதிகளுக்கான இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் பிரார். அதே போல் பார்க்குறப்ப புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடுக்குரிய அந்த கடற்படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய ரியர் அட்மிரல் சதீஷ் செனாய் உள்ளிட்டோர் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க.
समझ में आया सबको? और ये आंखें बंद करके करना है। अगर ये आप रोज करेंगे 30 से 40 राउंड तो आप के चेहरे पे एक ग्लो आएगा और उम्र थोड़ी कम लगने लगेगी कुछ सालों के बाद।
ஆர்ட் ஆஃப் லிவிங் ரவிசங்கர் ஜியினுடைய அவருடைய சிஷ்யர்கள் வந்து இந்த இடத்துல இந்த yoga வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்திய இராணுவ படை, இந்திய கடற்படை மற்றும் இந்திய விமானப்படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை உள்ளிட்ட பலருக்கும் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு அவங்க பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க.
आंखें बंद, फर्स्ट राउंड
கிட்டத்தட்ட 11வது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயுஷ் மினிஸ்ட்ரியின் சார்பாக இந்த yoga டே வந்து செலிப்ரேட் பண்ணப்பட்டு வரக்கூடிய நிலையில் எல்லா இடங்கள்லையுமே வந்து தினசரி yoga வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணணும், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய விழிப்புணர்வு உள்ளிட்டவெல்லாம் வலியுறுத்தி இந்த yoga வந்து பயிற்சியானது இந்திய இராணுவத்தில் இருக்கவங்களும் கடற்படையில் இருக்கவங்களும் விமானப்படையில் இருக்கவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
एंड रिलैक्स।
இது ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 500 பேருக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த yoga பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
एक राउंड में 8 से 10 सांसें लेनी है, छोड़नी है।
தொடர்ந்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தினசரி இந்த பயிற்சி அப்படிங்கிறது தினசரி இருக்கணும்.
आंखें बंद रखना है।
ஏதாவது ஒரு நாள் மட்டும் இந்த ஸ்பெஷல் ஒகேஷன்ஸில் மட்டும் இருக்கக்கூடாதுன்றதை வலியுறுத்தக்கூடிய விதத்தில் இந்த Yoga நிகழ்ச்சி, yoga பயிற்சி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறது.
Second round.
அதனால் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக 11வது வருஷம் வரைக்கும் வந்திருக்கிறது. இன்னும் மேலும் தொடரணும். அதே போல் ஒவ்வொரு வருடமும் இந்த நாள் மட்டும் இல்லாமல் அனைவருமே தொடர்ந்து பயிற்சியை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு இங்கே வலியுறுத்தப்பட்டு விழிப்புணர்வானது ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் செய்தியாளர் நாகராஜன், TamilJanam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து.